Hello everyone, welcome back to our channel. நாங்கள் மருதாணி வச்ச கதையை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. சிங்கப்பூரில் மருதாணி இலை கிடைக்குமான்னா ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா கிரவுண்ட் ஃப்ளோர் வீட்டில் நிறையா செடியெல்லாம் வச்சுருப்பாங்க. அதில் சில பேர் வந்து மருதாணி செடியும் வச்சுருப்பாங்க.
நேற்று நாங்கள் பார்க்கும்போது ஒரு சைனீஸ் தாத்தாவும் பாட்டியும் வந்துட்டு நிறையா செடிகள் வச்சு அதுக்கு செடிக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி டெய்லி பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அவங்க வீட்டில் ரொம்ப பெரிய மரம் நின்றுச்சு, மருதாணி மரமே வந்துட்டு ரொம்ப பெருசாக நின்றுச்சு. அப்போ யாராலையும் வந்து அந்த மரத்துலேருந்து பறிக்க முடியாது, ஏன்னா இலையெல்லாம் ரொம்ப உயரத்தில் இருக்கும். அப்போ ரீசெண்டாக வந்து அவங்க அந்த மரத்தை வந்து கட் பண்ணிட்டாங்களாம். ஸோ கட் பண்ணதுக்கு அப்புறமா கீழே வந்து வேர்லேருந்து நிறையா கிளைகள் வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுலேருந்து இலையெல்லாம் நிறையா பேர் வந்து இப்போ பறிச்சுட்டு போயிட்டுருக்காங்க போல். நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்து வீட்டில் வந்து நான் அரைச்சி வச்சுட்டேன். ஸோ நான் அரைச்சி வச்சதை பார்த்துட்டு நம்ம நிலன் குட்டியும் வந்து எனக்கும் மருதாணி வச்சு விடுங்கன்னு கேட்கவும் நேற்று ஆஃப்டர்நூன் தான் வச்சோம் ரெண்டு பேருமே. ஸோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
மோஸ்ட்லி எனக்கு மருதாணி வச்சா ரொம்ப டார்க் ரெட் இந்த மாதிரிலாம் இருக்காது, ஓரளவு டார்க் ஆரஞ்சு கலரில் லைட்டாக இருக்கும். அது எப்போவுமே நான் புளி வச்சு அரைப்பேன், இல்லைன்னா எதுவுமே இல்லாமல் தான் அரைப்பேன். இந்த டைம் வந்து யூடியூப்பில் பார்த்தது தான். மூணு கிராம்பு அப்புறம் கொஞ்சோண்டு ஜீனி புளி எல்லாம் சேர்த்து வச்சு அரைச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு அரைச்சேன். இலையை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரைச்சதுனால அதுலேயே தண்ணி இருந்தது போல் நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. அந்த அரைக்கும் போதே கொஞ்சம் நல்லாவே வந்து செவக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த இலையில தண்ணி இருந்தனால கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக தான் இருந்தது. சரி இதில் வந்து நம்ம ஏதாச்சும் ஹாட்டின் மாதிரி போட்டு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். சின்ன வயசுலலாம் வந்து பார்த்திங்கன்னா, சின்ன வயசுன்னா நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி தான் ரெண்டு கையிலையும் மருதாணி வச்சுருப்போம். சாப்பிட்றதுக்கு நைட்டு டின்னர் வந்து யாராச்சும் தான் ஊட்டி விடுவாங்க. அப்படியே வச்சுட்டு நம்ம சாப்பிட்டுட்டு தூங்கிடுவோம். இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த லைஃப் எல்லாம் போச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மணி ஆகுது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் ஒரு கையில் மட்டும் மருதாணி வச்சுட்டு படுத்து தூங்கியாச்சு. காலையில் அதே மாதிரி அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து அந்த மருதாணியெல்லாம் உதுத்துட்டு வழக்கம் போல் அதில் கொஞ்சம் கோகோனட் ஆயில் வச்சு நல்லா அதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நான் அதை வாஷ் பண்ணிட்டேன். ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு இதெல்லாம் முடிக்கிறதுக்கே. எப்போதுமே அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துருவீங்களா அப்படின்னா இல்லை, நான் எப்போதுமே ஆறு மணிக்கு மேலே தான் எழுந்திருப்பேன். ஆனால் எழுந்ததும் நம்ம பசங்களுக்கு சமைச்சு ஸ்கூலுக்கு கொடுத்து விடணும் இல்லையா, அதுக்கு லேட் ஆகிடக்கூடாதுன்னு கொஞ்சம் முன்னாடியே எழுந்து அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப கொஞ்சம் நேரம் படுத்து தூங்கிட்டேன்.
உனக்கு வச்சு விட்றேன், இன்னைக்கு வச்சு விட்றேன் அம்மா.
நிலனோட ஃப்ரெண்டு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க மருதாணி வச்சுருக்கதை பார்த்துட்டு தான் நான் அவங்கள்ட்டேருந்து வாங்கிட்டு வந்து மருதாணி வச்சேன். ஸோ நம்ம நிலன் குட்டி அதை பார்த்துட்டு கேட்கவும் அவன் தூங்கி எழுந்ததுக்கப்புறம் வைக்கலான்னு ஒரு ஃபோர் ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு அவன் தூங்கி எழுந்ததுக்கப்புறம் மருதாணி வச்சேன். அவன் என்னெல்லாம் சொல்கிறான்னு பாருங்கள்.
எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்கா உங்களுக்கு? அப்படியே வச்சுருக்கணும். ம் போதுமா? ஆ அதை சாப்பிடக்கூடாது, அது மருதாணி இலை, லீஃப் லீஃப். கொஞ்ச நேரம் இப்படியே வச்சிரு. ஆ அப்படியே வச்சிரு. அந்த கையில் வேண்டாம், ஒரு கையில் போதும்.
வேணாம், பெட்டில் வைக்கக்கூடாது, அப்படியே வச்சுருக்கணும். ஓகேயா? அம்மா வேணா இந்த கையில் வைக்கவா அம்மாவுக்கு? ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கும் இன்னொரு கையில் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு இன்னொரு கையில் வச்சுட்டு ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறமா அவனுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது விழுக ஆரம்பிச்சிருச்சு. சரி, இதுக்கு மேலே வந்து இவனுக்கு வச்சுட்டே இருந்தாலும் வேஸ்ட்டு தான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு வாஷ் பண்ணிட்டேன். எனக்கும் இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும்னு வச்சுட்டு இருந்தேன். அவனோட கையிலையும் பின்னாடி எதுவும் இல்லை, ஹார்ட்டினும் போடலைன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தான். ஹார்ட்டின் போட்டதும் உடனே எடுத்துட்டான். நெக்ஸ்ட் டே என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம்.
யார் வச்சது உனக்கு?
அம்மா.
இதுக்கு பேர் என்னது?
மாராணி.
அதை மருதாணி.
மாராணி.
நார்மலாக பஸ்ஸில் யாராச்சும் ஹாய் சொன்னால் இவன் ஹாய் சொல்லவே மாட்டான். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு கையும் காட்டி அவங்கள்ட்ட ஹாய் சொல்லிகிட்டு இருக்கான்.
இந்த மாதிரி ஸ்கூல்லேருந்து வரும்போது இன்றைக்கி எல்லார்கிட்டேயுமே ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே காமிச்சிட்டே வந்தார். ஹார்ட்டின், அதுக்கப்புறம் ஒரு கையில் வந்து இந்த மாதிரி ஒரு கையில் ஃபுல்லும் ஹார்ட்டின்.
எனக்கு ஆட்டினாங்கல்ல.
அவனுக்கு ஹார்ட்டின் வச்சோம், ஆனால் நீ உடனே எடுத்துட்ட. இந்தா இந்த இருக்குல்ல. எனக்கு வந்து ஆக்சுவலாக மருதாணினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஊருக்கு போனேன்னா கண்டிப்பாக வந்து மருதாணி இலை பறித்து வச்சிருவேன். ஸோ இப்போ வந்துட்டு இங்கே கிடைக்கவும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இங்கேயே வாங்கி நல்லா வந்து வச்சாச்சு. ஆனால் நம்ம என்னதான் வந்து மெஹந்தி கோன்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்தாலுமே, அவ்வளோ டிசைன்ஸ்லாம் போட்டாலுமே, இந்த மாதிரி ஒரு ரவுண்டு போட்டு சுற்றி அதில் வந்து குட்டி குட்டி ரவுண்டு வைக்கிறது. அப்புறம் வந்து இந்த தடவை தான் வந்து நான் இந்த மாதிரி ஹார்ட்டின் ஷேப் வந்து ட்ரை பண்ணேன். பெருசாகிடுச்சு, பட் இருந்தாலும் ஓகே தான். எனக்கு வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது, நம்மளாலே இந்த மாதிரி டிசைன்லாம் போட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் இப்படி தான் பண்ணோம். ஸோ எங்களோட இந்த மருதாணி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.